வாழ்க தாயகம், வளர்க வையகம், ஓங்குக சென்று அம்பலத்திலே ஆடுகின்றவனும் அரங்கத்திலே வணங்குகின்றவனும் காப்பான், கைவிட மாட்டான், நம்பினோர் கெடுவதில்லை என்றெல்லாம் பேசாதே. ஏற்ற பணியை நீ செய், அதற்கு இறைவன் துணை வருவான். இந்த விஜயபுரி நாட்டை விஜயவர்மன் என்ற பெயரோடு சீரும் சிறப்போடும் ஆட்சி புரிந்து வருகிறேன். அப்படி இருக்க எனக்கு அருகாமல் இருக்கப்பட்ட அவைக்கவலை யாரெங்கே?
வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்க மன்னவர், வாழ்கவே. வாழ்கவே, வாழ்கவே, வாழ்கவே.
என்ன போராட்டம் உங்க அம்மா தாலி அக்கா. ஓ அடிக்காத ஓவுது.
அடிக்கிறது யார் யார்?
ஐயா அச்சு நடக்கிறாண்டி அம்மா. சரியான கூட வச்சரியா. ஒரு நேரம் மாற மேடம் ஓட்ட படாது. என் குடும்பத்திலே ஒரு மாதிரியான லூசு தான்.
யாரு?
ஆமா.
என்னது?
என்னடா என்னடா தடவிங்கிற?
ஏய்,
பீரா துணி மாட்டிக்குது.
என்னது அது? பீரோ இல்லடா, சைடு லாக்கர்ல மாட்டிக்கிட்டு. பீரோ லாக்கர்ல மாட்டிக்கிட்டுங்க.
ஏய், என் ஆடையை பார்த்தால் உங்களுக்கு அப்படி தெரிகிறதா?
விடுவாய்.
யார் வாய்?
ஓஹோ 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 எஜமா, ஓஹோ எஜமா, ஓஹோ எஜமா. நீ ஏன்டா அவர் வாயில வைக்கிற?
எதை வைக்கிற?
வரல வரல.
ஏய், என்னது?
கோபப்படாத, கொரோனா வரும். கோபப்படாத, கொரோனா வரும்.
கோபப்பட்டால் ஏய், சளி பிடித்தால் தான் வராது.
ஆ ஓ, கத்தி பேசாதங்க, உச்சா வரும்.
ஏய் ஏய்,
சைலண்ட் பேசாதே, சைலண்ட். அமைதி அமைதி அமைதி.
என் அருமை காவலர்களே,
அம்மா பேசாதமா. தமிழராமா மன்னர் நாய் மாரி கத்துறாங்க.
யாரு? யார்? யார்? நான் நான்
என்னவோ நேரம் சரியில்லைன்னு நினைக்கிறேன். வீட்டுல சொல்லிட்டு வந்துட்டியா? நாளைக்கு போறேன்னு சொல்லிட்டு வந்தாங்க.
அப்படி சொல்ற.
This is மாமா கெவுரோடை. விடு விடு, மச்சான் மச்சான் மச்சான்
ஏய், யார் மச்சான்? என்னது என்னது?
ஐயா, ஐயா, அடிச்சு கிடக்குறான் அம்மா.
கை பாவனையே தெரியவில்லை உனக்கு.
கைவாட்ட கைவாட்ட அப்படிதான் வருங்க.
என்ன என்ன
சொல்றானா
சொல்பவரை கேள்.
சொல்றான், அவனை போய் கேளுன்றான். கைவாட்ட கைவாட்ட அப்படி வந்து கைவாட்டான்.
யாரை பார்த்து?
ஆச்சரியம் ஆச்சரியங்க.
இந்த விஜயபுர நாட்டை சீரும் சிறப்போடு வாழ்த்து புரிந்து வருகிறேன்.
ஆமா,
ஆட்டம் கொண்ட பிறநாய் அஞ்சாறு திங்க காலையால் ஆயிரம் கணக்கில் அள்ளி தந்து நாட்டு மக்கள் வறுமையை போக்கக்கூடிய மன்னனாக திகழ்ந்து வருகிறேன்.
ஆமாங்க.
அப்படி இருக்க என் நாட்டில் குறை என்பது
தங்கள் ஆட்சியில குறையிட்டு பார்த்தால் குறை என்பதே சொல்ல முடியாது.
குறை என்பது இல்லை. அப்போ அப்படி
குறையே கிடையாது, குறை குறையே கிடையாது. மொத்தம் ஜிலேபி தான்.
குறை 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 குறையிலே குறை.
அச்சிங் கிடக்குறான் அம்மா.
யாரு யாரு?
விடுங்க, வர வர மச்சாலுக்கு வர மாதிரியே வந்து பாவம்.
ஏய், அப்ப நானா யாரு?
நமக்கு தகவல் தெரியாது ஐயா. தெய்வமே தெய்வமே நன்றி சொல்வேன் தெய்வமே, தேடினேன் தேடினேன்.
எதை தேடின?
ராம்ஜெயம் ராம்ஜெயம் மாலை போட்டுக்கிறான்,
அதான் கிடைக்கல விட்டு போயாங்க.
கைய கையா
ராம்ஜெயம் மாலை போட்டுக்கிறான்.
ராமஜெய மாலை போட்டா உனக்கு என்ன?
கிடைக்கலங்க, கிடைக்கிறதுக்கு.
ஏய், குறை என்பது இல்லை.
ஆமாங்க.
ஆனால் எனக்கு முன்பதாக அரியணைக்கு வர வேண்டிய நீங்கள் ஏன் இவ்வளவு காலதாமதம்?
சைலண்ட் பேசாதீங்க, சைலண்ட்.
ஏய், எனக்கு முன்பாக அரியணைக்கு வர வேண்டிய நீங்கள் ஏன்டா இவ்வளவு காலதாமதம்?
எங்க போனாலும் பெரிய போராட்டமா போச்சு.
என்ன?
என்ன மன்னர் வேஷம் வந்தாலும் சூர வேஷம் வந்தாலும் காவல்காரன் வந்துட்டா போதும். ஏன்டா நேரம் ஏன்டா நேரம் கேக்குறீங்க? கேள்வி கேட்கறது சுலபம், பதில் சொல்லித்தான் கேட்டுங்க.
ஏய், என்னது?
ஆமா.
ஏய், அரசாட்சி புரிகிறேன். எத்தனை சித்தர்கள் எனக்கு அடங்கி இருக்கிறார்கள்.
இருக்கட்டும்.
அப்படி இருக்கும் பொழுது கேள்வி கேட்பது என்னுடைய கடமை, பதில் சொல்ல வேண்டியது உன்னுடைய கடமை.
ஐயா உன்னை எப்படி மாறுதல இன்னைக்கு வச்சுக்குமா?
எப்படி?
இன்னைக்கு நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
ஏய், யாரை பார்த்து ஒரு காவல்காரன் கேள்வி கேட்பது, அதற்கு நான் பதில் சொல்வதா?
ஏங்க பதில் சொல்றது எவ்வளவு கஷ்டம் அப்பதான் தெரியுங்க.
அப்படியா?
ஆமா, ரொம்ப கஷ்டம்.
பதில் சொல்வது அவ்வளவு சிரமமா?
அதனால இன்னைக்கு நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்லு பாப்போம்.
என் அவையிலே எத்தனை புலவர்கள் இருக்கிறார்கள், அவர்களுக்கெல்லாம் பதில் சொல்லிக் கொண்டே இருக்கிறேன்.
ஆமா.
நாட்டு மக்கள் கேள்வி கேட்கிறார்கள், அவர்கள் குறையை கூறுவதற்காக அத்தனை பேருக்கு பதில் சொல்லியிருக்கிறேன்.
ம் சொல்லுவேன்.
நீ கேட்கும் கேள்விக்கு என்னடா?
இப்போ பதில் சொல்லு. பதில் சொல்றியா?
கண்டிப்பாக.
Sit down please. Take your metal sheet.
என்னது?
உக்காயா இருப்பா.
எங்க அக்கா யாரா உனக்கு என்னடா?
ஏய், உகாராச்சா புட்டு தருவாங்களா?
ஆ ஆ
உகாராச்சா புட்டு தருவாங்களா?
என்னது?
என்ன என்ன ஆளு மிஸ் மிஸ்ங்கிறா? காலை வச்சுடுவேன்.
அப்புறம் என் அக்கா உனக்கு ஆகாது.
ஆளு வளரல, அறிவு வளரல.
என்ன படத்து மேல ஆள் அவளை புட்டு போவாங்க.
யாரா விடுறா நம்ம பையன்டா, அவன் நம்ம பையன் விடுங்க.
யாரு? சிமெண்ட்
பனி நேரம் ஏன் எழுந்து உட்கார உச்சா வரும். உட்காரு. ஐயா கேள்வி கேட்கட்டுங்களா?
கேள்.
ஐயா இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா
நல்லா கேட்டுங்க, இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது மா இருபத்தி ஒன்பது மாவட்டங்கள்.
ஆமா ஆ
அதிலே முதல் எழுத்து மா, இருபத்தி ஒன்பது மா.
மாவட்டம் நான் கேட்டனா?
ஏய்,
இப்ப கேள்வி கேட்கறது யாரு? இப்ப கேள்வி கேட்கறது யாரு?
ஆ, கேள்வி கேட்பது நீ, நான் அடி ஆ
பதில் சொல்றது யாரு? பதில் மட்டும் தான் சொல்லணும். நீ நீ கேள்வி கேட்க நான் குறுக்கு பேசுறேன்னா கேள்விக்கு மட்டும் தான் பதில் சொல்லணும்.
பேசுவது இல்லை. சரி சரி,
சரிதானா? என்ன சரியா? என்ன சரியா?
கேள்விக்கு பதில் சொல்கிறேன் என்று பொருள்.
ஆ ஆமா, இருபத்தி ஒன்பது மா வரணும்.
இருபத்தி ஒன்பது
பொருள் விளக்கம் எல்லாமே அதுலயே அடங்கி இருக்கணும்.
அடங்கி இருக்க வேண்டும்.
ஆமா.
சரி,
இப்ப இப்ப நாடகம் நடந்துக்கிட்டு நீங்க மன்னர், நான் காவலாளிங்க.
உண்மை.
வீட்டுல நீ எனக்கு யாரு?
ஏய், வீட்டிலே அண்ணன் தம்பி.
ஆ நீ நானும் அண்ணன் தம்பி.
உண்மை.
ஆமாங்க. இப்ப வீட்டுல அண்ணி நீங்க இருக்கிறீங்க.
ஆமா.
ஒரு நாளைக்கு மூணு வேளை சாப்பிடணும்னா எவ்வளவு அரிசி போட்டு ரெண்டு பேருக்கு சோறாக்குவேன்?
டேய், இரண்டு பேருக்கும் ஒரு கை அரிசி போட்டா போதுடா.
எவ்வளோ?
கையரிசி.
சத்தியமா கோயிலில் உட்காந்து கை அரிசி தான் சாப்பிட்டேன்.
ஏய், அது இது இரா
கறி கறி இல்லைன்னு சொன்ன உடனே பகுத்தி பார்த்தோன்னே மூஞ்சி மாறி போச்சு. ஒரு நாளைக்கு தான் வத்த குழம்பு சாம்பார் சாப்பிட்டா என்ன?
ஏண்டா பிள்ளாந்தாங்கல் கிராமத்திலே எப்பொழுதும் அறுசுவை உணவு போடுவார்கள்.
இப்படியே சொல்லின்னு சாப்பிட்டு வர்றோம்.
அருமையான உணவு, அற்புதமா சாப்பிட்டேன்.
ஆமா, சாப்பாட்டுல குறையே சொல்ல முடியாதுங்க.
குறை என்பது முறையிட்டு பார்த்தாலும் இல்லை.
கூட இருந்து வேணுமா வேணுமா அப்படின்னு கேட்டு கேட்டு சாப்பிட சொன்னாங்க.
அற்புதமா அருகாமையில் இருந்து நல்ல உபசரணை செய்தார்கள்.
ஏன்னா சார் ரசம் தான் தண்ணியா வச்சுட்டாங்க. ரசம் ஒரே தண்ணியா இலையிலே நிக்கல ஓடுது.
உங்க வீட்டுல எப்படி பாருங்க?
என் முன்னாடி கட்டி கட்டியா வைக்கிறான்.
ஏ
சுத்தி வச்சு நடிங்க கிடக்குறா பாரு.
ஏய், அதே ரசத்துல இருக்கிற புளியம் கொட்டை.
ஏன் யாரு?
ஆமா
ஆ சரி விடுங்க. இப்ப ஒரு கை அரிசி போட்டு சோறாக்குறீங்க.
ஆமா,
கணவன் மனைவி உங்க ரெண்டு பேருக்கு அந்த மூணு வேலைக்கு அந்த சாப்பாடு உங்களுக்கு பத்துமா?
பத்தாதுடா பத்தாதுடா பத்தாதுடா.
பத்துமா? ஏ பத்துமா? ஏ உங்க அம்மா தாலி இறக்க பத்துமா?
டேய்
பத்துமா? பத்துமா?
ஏய், பத்தாதுடா.
பத்துமா? ஏ பத்தாயிரம் வத்து குச்சி கிச்சு வைக்கா.
ஏது
பத்துமா? ஒன்னு ரெண்டு மூணு நாலு அஞ்சு ஆறு ஏழு எட்டு ஒன்பது பத்து. பத்துமா?
ஏய், இந்த மா இருபத்தி ஒன்பது மா சொன்னி.
ஆ அதானே சாப்பாட்டு மேலேயே குறி ஏறக்கூடாது, கணக்குல கரெக்டா இருக்கணும்.
ஏய், நீ என்ன பண்ற?
உட்காரு, உட்காரு, உட்காரு.
ஏய்,
நீ உட்காரு, எல்லாம் உட்கார்ற மாதிரி இருக்கிறான் போ. சரிதானா?
சரி,
அவனை உட்கார விடக்கூடாது. நீங்க பத்துமா வந்துச்சா?
பத்து மா.
பத்துமா கணக்குல கரெக்டா இருக்கணும்.
ஆ,
இருபத்தி ஒன்பது மாவுல பத்துமா போனா
இருபத்தி ஒன்பதுல பத்து மா போனால் பத்தொன்பது பத்தொன்பது.
மீதி பத்தொன்பதுமா? பத்தொன்பதுமா? எங்க ஊர்ல ஒரு சின்ன பையன் ஐயா, ஆ அவனுக்கு தேன் மேல ரொம்ப நாளா ஆசைங்க.
செங்கிய பையன் தேன் மீது. ஏய், தேன் என்றால் அத்தனை பேருக்கு ஆசைதான் வரும்.
ஒருத்த ஒருத்த நீ விட்டா நக்கி எடுத்துடுவ.
என்ன செய்வது?
ஆ ஆ ஏன்னா எல்லாருக்கும் ஆசை இருக்குங்க.
சுவையாச்சு. உண்மை உண்மை.
அந்த பையனுக்கு தேன் மேல ஆசைங்க. ஒரு தென்னை மரத்துல தேன் கட்டிக்குது.
அந்த பையன் தென்னை மரத்துக்கு நின்று அந்த தேனை பார்த்தா அவ்வளவு வயசுல அந்த தேன் அவனுக்கு எட்டுமா?
போல வாங்க விட்டுங்க. ஏய், அவன் தான் சின்ன பையன் சொல்றேன். அந்த சின்ன பையனுக்கு அந்த தென்னை மரத்துல எப்படியா எட்டும்?
கடவுளே எட்டுமா?
ஏய், எட்டாதுடா.
ஏய் என்ன ஊத்து கொஞ்சம் உன்னை எட்டுமா?
ஏய், எட்டாது
ஐயோ ஏங்க எட்டுமாங்க?
எட்டாதுடா, எட்டாது.
கை கால போடு, கால போடு, கால் மேல போடு.
டேய், எப்படி எப்படி எட்டு?
எட்டுமா? எட்டுமா? அஞ்சு மூணு எட்டுமா?
அடே, எண்ணிக்கையில் எட்டுமா?
இன்னைக்கு எட்டுமா? நான் என்னதான் சொல்லிக்கிறேன் நானு? எட்டுமா எட்டுமானா எட்டாதுரா எட்டாதுரான்னு.
ஏண்டா சிறிய பையன் என்று சொன்னாய், தென்னை மரம் என்று சொன்னாய், தேன் என்று சொன்னாய்.
ஆ நான் ஆயிரம் சொல்லுவேன், நீ கணக்கில் கரெக்டா இருக்கணும். பையன் சொல்றேன்ல என்ன? அப்பப்போ எழுதி எழுதி உட்கார. உன் பேர் ஆதி மூலமா? அது அதுக்கும் கோவப்படுறீங்க. இப்ப பத்தொன்பது மாதம் எட்டுமா போச்சு, மீதி இருக்குது பதினோருமா.
பதினோரு மா
ஆ இப்ப உங்க வீட்டுல வந்து எலி இருக்குது, எங்க வீட்டுல வந்து பூனை இருக்குது.
எலி, பூனை இருக்கிறது.
ஆ உங்க வீட்டு எலியை பார்த்து எங்க வீட்டு பூனை அஞ்சுமா?
டேய், நான் மடை நான்.
என்ன எலியை பார்த்து பூனை அஞ்சுமா?
டேய் டேய், பூனைய பார்த்து தான் எலி வந்து ஓடுமே தவிர எப்படா பூனை அஞ்சோம்?
ஆ
பூனை எப்படி அஞ்சா?
அஞ்சுமா?
டேய், அஞ்சாதுரா அஞ்சாதுரா.
ஏங்க அஞ்சுமாங்க? என்ன உங்களுக்கு
ஏய்,
என்ன கிரிக்கெட் கிரவுண்ட் அது?
ஐம்பத்தாறு தேசத்திற்கும் அரசன்
இருக்கிற எத்தனை நாட்டு மன்னர்கள் பார்த்து அலறுகிறார். நீ இந்த மாதிரி பண்ணாத. நான் அப்போ டெய்லரை முன்ன வைக்கிறது பின்னாடி வைக்காதியா, பின்னாடி வைக்கிறது முன்ன வைக்காதே என்ன அந்த ஆள் மாத்தி மாத்தி அடிச்சுக்கிறான் பாரு.
ஏய்,
அவங்க கிடக்குற சார் உட்காருங்க.
சிரசிலே இருக்கக்கூடிய மணிமகனும் எப்படி இருக்க வேண்டும்?
ஆ அப்படி இருக்க வேண்டும்.
நீ சொல்வது சரிதான்.
என்ன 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 என்ன
அவனை அங்க அடிக்க கூடாது.
நான் என்ன சொல்றேன்னா, இப்படி போட்டா கூட ஒரு புரோஜனம் இருக்கும்.
எது?
பனி பெய்து சாறு அடிக்க முடியுதா கொஞ்சம் தத்துக்கும். இப்படி மாட்டா என்ன பண்ண முடியும்?
ஆகையால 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 ஆகையால
அதோட முடிச்சுக்கோ. இதெல்லாம் எக்ஸ்ட்ரா காசு
இப்ப பதினோரு மாவுல அஞ்சு மா போச்சு, மீதி இருக்குது ஆறுமா.
போனது ஆறு
ஆறுமா சரிதானா?
ஆறு.
இப்ப இப்ப நான் கதை தான் சொல்லிக்கிறேன் சரிங்களா? நான் கேள்வி கேட்கறேன், நீ பதில் சொல்றேன்.
உண்மை.
எது சொன்னாலும் கோவப்படக்கூடாது.
கோபம் என்பது வராது.
அதான் வரக்கூடாதுங்க. இப்ப உன் மொண்டாட்டி வந்து தேவடியா ஏங்க கதிலுங்க, ஏன் கதில சொல்லிக்கிறேன். நான் தான் கோவப்படக்கூடாதுன்னு சொன்னா இல்லையா?
என்ன போராட்டமா போச்சு. எங்க கதையில சொல்லிக்கிறேங்க.
அது
நீ என்னைக்குன்னா கேள்வி கேட்க நான் உன்னை அடிச்சுக்கிறேன்னா பதில் சொல்றாள் அடிக்கலாமா?
இல்ல
நான் கதையில் தானே சொல்றேன். உக்காரு
அண்ணா தேடு.
உக்காரு உக்காரு. அவன் சின்ன பையன் விடுங்க, கோவப்படக்கூடாது. நான் கதையில் தான் சொல்றேன், கதைக்காக சொல்றேன்.
கதை சரி.
இப்ப உன் முண்டாட்டி யாரு?
ஏய், என் கொண்ட
முண்டாட்டி யாரு? கதையில உன் முண்டாட்டி யாரு?
என்னுடைய மனைவி.
யோசனை பண்ணா பட்டு நான் அடிச்சுடுவேன். நான்
எப்படியடா சொல்வது அதை?
வாயால் தான் சொல்லணும், வேற மூக்கால சொல்லுவாங்க.
பெயர் என்றாலும் பரவாயில்லை.
ஏ
சரி, என்னுடைய மனைவி தேவடியா.
அவரே ஒத்துக்கினாரு. கதையில கதையில இப்ப கதையில உன் முண்டாட்டி தேவடியா, இப்ப என் முண்டாட்டி வந்து பத்தினி.
நீ சொன்னிய அதை ஒன்ன இப்படி மாத்தி வச்சுக்கிய.
எப்படியே?
உன்னுடைய மனைவி தேவடியால் என்னுடைய மனைவி பத்தினி.
ஹரிச்சந்திரா ராமாயணம் ரெண்டு கதையும் ஒண்ணா நடத்த முடியுமா?
அதை எப்படி நடத்த முடியும்?
நடத்த முடியாது இல்ல.
முடியாது.
அது வெறும் கதையில உன் மொண்டாட்டி தேவடியாளா இருக்கணும், என் மொண்டாட்டி பத்தினியா இருக்கணும். அப்பதான் கதை கோர்வையா வரும். கதை வரும், கதை வராது, கதை வராது அப்புறம்.
கதையின் விளக்கம் வரும். அப்படியா? சரி.
இப்ப உன் மொண்டாட்டி தேவடியா வந்து என் மொண்டாட்டி பத்தினி பார்த்து தேவடியா அப்படின்னு சொன்னா என் மொண்டாட்டி மனசு ஆறுமா?
ஏய், எப்படி ஆறா?
ஆறுமா?
எப்படி ஆறா?
ஏ ஆறுமா?
ஆறாதுரா.
ம் ஆறுமா?
ஆறாது ஆறாது.
ஆறாதுனா பேன் போட்டு ஆறு. ஆறுமா? அஞ்சு ஒண்ணு ஆறுமா? ஆக மொத்தத்துல இருபத்தி ஒன்பதுமா வந்தா பைக் சொல்றது எவ்வளவு கஷ்டம் தெரியுதா?
ஏய், உண்மை. எத்தனையோ என்னுடைய கவியரசர்கள் எத்தனையோ பேர் என் சபையில் இருக்கிறார்கள்.
தானே
இருந்த பொழுதும் இதை போன்ற கேள்விக்கணையை தொடுத்ததே இல்லை.
முடியாது.
தொடுத்திருக்கிறாய்.
அடடே
சிறப்பு, வெகு சிறப்பு.
சிறப்பு.
என் நாட்டில் நீதானா உணர்ந்திருக்கவே.
ரைட்டு. இதுக்கு மேல எந்த காவலர் இருந்தாலும் ஏன்டா நேரம்னு கேட்கக்கூடாது யாரும்.
நிச்சயமாக கேட்க மாட்டேன்.
ஆ
ஆட்டு விடுங்க ஐயா.
ஏய், எனக்கு இருப்பது இரண்டு மக்கள்.
ஆமாங்க.
ரெண்டே ரெண்டா இன்னொன்னு சொல்லியிருந்தேன் நான் கொடுத்துருக்கேன். ஏங்க கடவுளாண்டு வேடிக்கைன்னா ஐயா இன்னொரு குழந்தை வேணும் அப்படின்னு வேடிக்கை இருப்பேன்.
ஏய், இரண்டுக்கு மேல் வேண்டாம் என்று அரசாங்கத்தில் உத்தரவு போட்டவனே நான் தான்.
ஆ அடடே ஆஹா இரண்டு குழந்தை
ஆகையால் தான் இரண்டு குழந்தைகளோடு இருந்து விட்டேன்.
எப்படிங்க?
ஆண் ஒன்று பெண் ஒன்று.
கிடேர் ஒண்ணு சேகன் ஒண்ணு. வா, எங்க வீட்டுல பேசுற மாதிரியே பேசுவா.
என்னுடைய மகன் அயல்நாடு சென்றிருக்கிறான்,
பட்ட படிப்பை முடித்து விட்டு தாயகம் திரும்புகிறார்கள்.
திரும்பிக் கொண்டிருக்கிறார்கள். என்னுடைய மகள் வந்தவரன் கன்னி பருவம் நீங்கி மங்கை பருவம் அடைந்திருக்கிறார்.
கல்யாண வயசு ஆகி போச்சுங்க.
ஆகையால் அவளுக்கு நல்லதொரு மணவாளனாய் பார்த்து மனம் முடித்து வைக்க வேண்டும் என்று ஆகையால் என்னுடைய மக்கள் வருகிறார்கள்.
அது பெற்றவர் கடமை தானே.
அவர்கள் வரவேற்பு சிறப்பாக இருக்க வேண்டும்.
எங்களுடைய கடமை.
வந்தவரன் திருமணம் செய்து அவர்களை ஒப்படைக்கொண்டும்.
நல்லது. ஒரு நாள் சொல்றான்.